ஜெயலலிதா மேமோட கட்சி ரொம்ப பிடிக்கும். Because she was very strong iron lady, ஒரு ட்ரூ இன்ஸ்பிரேஷன் வேறு.
யாரையுமே பிடிக்கல. தளபதி பிடிக்கும் தான்.
நான் அண்ணாமலை வந்து கொஞ்சம் நல்ல ஒரு இதுன்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
அவரை வந்து ரொம்ப ஈகராக நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அவர் தான் வருவார், அவர் தான் வரணும். அப்போ தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும்.
ஆனால் சீமான் வந்து மாறிட்டே இருப்பார். இப்போ விஜய் மேலே சொல்வார், நாளைக்கு வேற யாரோ புதுசாக வந்து அவங்க மேலே சொல்வார். ஸோ இந்த மாதிரி வந்து பச்சோந்தி மாதிரி மாறுறது வந்து ஒரு நல்ல லீடராக இருக்க முடியாது.
அரசியலில் மட்டுமே தலைச்சிருக்கிற சீமானோட விஜயை கம்பேர் பண்ணுறது, அந்த விஎஸ் போடுறது எனக்கு செட் ஆகலை, பிடிக்கல ஆக்சுவலி.
சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், இடும்பாவன் கார்த்திகா இருக்கட்டும், தொகுதி எம்எல்ஏவோட வேட்பாளர் பாருங்க, இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசு ஆளுங்கள் இருப்பாங்க.
ஈழத்தமிழருக்காக இப்போ வரைக்கும் ஓப்பனாக யாருமே பிரபாகரன் பேரை கூட சொல்றது இல்லை. அப்படி ஓப்பனாக பேரை சொல்லி என் அண்ணன் அப்படின்னு சொல்லி பேசுறதுக்குன்னு ஒரு தனி துணிச்சல் வேணும்.
உன்கிட்ட ஆல்ரெடி எட்டு பர்சன்ட் இருக்குது. அப்படி இருக்கும்போது எதுக்கு புதுசாக அது எலெக்ஷனே ஃபேஸ் பண்ணாத கட்சி, அந்த கட்சி பார்த்து உனக்கு பயம் வந்து நீ வந்து அந்த கட்சியை பற்றி ஏகப்பட்ட விஷயம் சொல்லி.
வணக்கம் மேம், உங்க பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா?
என் பேர் வந்து பூர்வஸ்ரீ.
ஓகே, இப்போ இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள்ல யாரை உங்களுக்கு மிகவும் பிடிக்கும்?
இப்போ வந்து விஜய் வந்திருக்காரு, ஸோ அவர் பிடிக்கும்.
அப்ப அதுக்கு முன்னாடி வேற யார்
யாரையுமே பிடிக்காது.
பிடிக்காது.
ஜெயலலிதா அந்த அம்மா இருக்கிறப்போ அவங்கள பிடிக்கும். அதுக்கப்புறம் எம்ஜிஆர், அப்புறம் அவ்வளோதான், அறிஞர் அண்ணா.
நான் அண்ணாமலை வந்து கொஞ்சம் நல்ல ஒரு இதுன்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அவர் வந்து ரொம்ப படித்தவர், அவருக்கு நிறைய தெரிஞ்சிருக்கு. ஆனால் இன்னும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
நான் சீமான் தான் சொல்லுவேன். நான்
பிடித்த அரசியல் கட்சி தலைவர்னா சந்தேகமே இல்லாமல் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். அவர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவரோட கொள்கையும் சரி, அவரோட விஷன், அவரோட செய்கிறாரோ செய்யலையோ, ஃப்யூச்சரில் வராரோ வரலையோ, அவர் விஷன் இருக்குல்ல, ஸ்கூல் சம்மந்தமாக பேசுகிற விஷயங்கள், அப்புறம் ஜாதி சம்மந்தமாக பேசுகிற விஷயங்கள், ஒரு ஈழத்தமிழருக்காக இப்போ வரைக்கும் ஓப்பனாக யாருமே பிரபாகரன் பேரை கூட சொல்கிறதில்ல. அப்படி ஓப்பனாக பேரை சொல்லி என் அண்ணன் அப்படின்னு சொல்லி பேசுகிறதுக்குன்னு ஒரு தனி துணிச்சல் வேணும். ஓட்டுக்காக இல்லைனாலும் அவருக்கு ஒரு த தனிப்பட்ட ஒரு விஷயம் உள்ள ம உள்ளே எரிஞ்சிட்டு இருக்குல்ல ஒரு அனல், அந்த விஷயத்தினால எனக்கு ரொம்ப அவரை பிடிக்கும்.
யாரையுமே பிடிக்கலங்க.
பிடிக்கலையா?
யாரையுமே பிடிக்கல. தளபதி பிடிக்கும் தான். அவர் அரசியல்வாதியாக இல்லை, இது சினிமாவில் இருக்கும்போது பிடிச்சிச்சு. இப்போ இந்த நாற்பத்தி ஒரு பிரச்சனைக்கு அப்புறம், இந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் லெவலில் தான் இருந்தேன்.
மேபி அவங்க வந்தால் பெட்டராக இருக்கும்னு தோணுது.
ஜெயலலிதா மேமோட கட்சி ரொம்ப பிடிக்கும். Because she was very strong iron lady, ஒரு ட்ரூ இன்ஸ்பிரேஷன் வேறு. ஸோ டெஃபினெட்லி அவங்க இருந்தப்போ வந்து ரொம்ப டீசெண்டாக நீட்டாக போயிட்டு இருந்த மாதிரி எனக்கு தோணுது. இப்போ வந்து கொஞ்சம் நிறைய அடிதடி, ரவுடிசம், அந்த ஒரு என்ன சொல்கிறது, அங்கங்கே வந்து டிராஃபிக் இது நிறைய வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கனால எனக்கு இப்போ இருக்கிற இது வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆனால், சேஞ்சஸ் கொண்டு வந்தால் definitely it will be good.
பிடித்த தலைவர்னா வரப்போகும் விஜய் சார் தான் கன்ஃபார்மா.
அப்படியா?
அவரை வந்து ரொம்ப ஈகரா நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம், எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அவர் தான் வருவாரு, அவர் தான் வரணும். அப்பதான் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு சேலஞ்சிங்கா இருக்கும்.
இப்போதைக்கு எனக்கு யாரையுமே பிடிக்காது.
இப்போதைக்கு யாருமே பிடிக்காதா?
ஆமா. இப்போ நடக்கிற அந்த பிரச்சனையாகட்டும், தமிழ்நாட்டுல நடக்கிற அந்த ஒரு இஷ்யூ ஆகட்டும், எல்லாமே பார்க்குறப்போ யாரையுமே எனக்கு பிடிக்காதுன்னு தான் சொல்லணும்.
அப்ப அதுக்கு முன்னாடி உங்களுக்கு யாரு?
அதுக்கு முன்னாடிலாம் வந்து அரசியல் பத்தி பெருசா தெரியாது. இப்பவும் ஓரளவுக்கு தான் தெரியும். ஆனா இருந்தாலுமே இவங்க தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறப்போ, அவங்க ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும் இல்லையா? அவங்க அதுல எப்படி ஈடுபட்டிருக்காங்கன்னு பார்க்குறப்போ கண்டிப்பா பிடிக்காம தான் போகுது. யாரையுமே இவங்க தான் பிடிக்கும்னு சொல்ற அளவுக்கு ஒண்ணுமே பண்ணலைன்னு தான் சொல்லணும்.
எதுக்காக அண்ணாமலை உங்களுக்கு பிடிக்கும்?
மற்ற குரூப், மற்ற பார்ட்டிஸ்லாம் வந்து ரொம்ப கரப்ஷன் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே
ஸோ அவங்க பிஜேபியும் இங்கே வந்தாங்கன்னா ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ஓகே
மற்ற ஸ்டேட்ஸில் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஜெயலலிதா இருந்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா போன மாதிரி இருந்தது. இப்போ வந்து டிஎம்கே வந்த உடனே அவ்வளோ ஒன்றும் பெரிய பெருசாக ஒன்றும் பண்ண மாதிரி தெரியல. அட் the same time வந்து இப்படியே போயிட்டு இருந்தா நல்லா இருக்காதுன்னு தோணுது. ஸோ ஏதாவது சம் சேஞ்சஸ் நடக்கணும். நம்ம எல்லாமே படிச்சிருக்கோம், அஹ் நிறையா யூடியூப் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் இருந்த மாதிரி நம்ம இல்லை. ஸோ எல்லாருமே மாறிட்டோம். ஸோ அதனால நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்க எப்படி பண்றாங்க அப்படின்னு பார்க்கணும்ல.
சீமான் அண்ணா வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருடங்களாக வந்துட்டு அரசியலில் இருந்து எந்த ஒரு கூட்டணியும் போகாமல் நம்ம தமிழ் தேசியத்தை தமிழ் மக்களுக்காக இன்ன வரைக்கும் எந்த ஒரு ஆதாயம் இல்லாமல் உழைக்கிறாப்புல இல்லை, அந்த ஒரு இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் அவரோட ஸ்பீச்சு, அவர் சொல்கிற சரியா கருத்துக்கள், இந்த இந்த திட்டங்கள் அதெல்லாம் வந்து நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். அந்த மாதிரியான இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் அவங்க அரசியலில் இருக்கிற எல்லாருமே அவரை மட்டும் ஒட்டி அந்த கட்சி இல்லை, அவரோட ரெண்டாவது சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், இடும்பாவன் கார்த்திகா இருக்கட்டும், நீங்கள் அங்கே பேசுகிற சின்ன சின்ன இது பாருங்கள். அவரோட நீங்கள் தொகுதி எம்எல்ஏவோட வேட்பாளர் பாருங்கள், இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசு ஆளுங்கள் இருப்பாங்க. அப்படியே நம்பி ஒருத்தர் கொடுக்குறாருல, அதனால் எனக்கு அந்த கட்சியை வந்துட்டு ஒரு நல்ல கட்சியாக தெரியுது.
ஒன்று ஃபேமிலியை வளர்க்குறதுக்காக ஒரு டீம் இருக்காங்களா, டிஎம்கே வந்து பார்த்திங்கன்னா அவன் அவங்க பையன் பேரன் பாட்டன் பூட்டன் அவங்க அவங்களே தான் ஆண்டுட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தாங்கன்னா ரெண்டு பேர் சண்டை பிடிக்கிறாங்க, கட்சி எந்து தான் உந்து தான் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறாங்க.
இருக்கக்கூடியவங்க கரப்ஷன் பண்றாங்க, சோ புதுசா ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
ஆமா. ஆமா.
சரி, அப்போ வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னும் போது புதுசா விஜய் வந்திருக்காரு, ஆல்ரெடி சீமான் ஒருத்தர் இருக்காரு.
ஆமா.
சோ வந்து ஏன் இவங்க ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கொடுக்க கூடாதா?
குடுக்கலாம் கண் கண்டிப்பா. ஆனா வந்து என் ஒப்பீனியன் வந்து நான் ஒரு படிச்ச ஒரு அண்ணாமலை வந்திருக்காரு, அவருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
சரி, ஓகே. இப்போ வந்து சீமான் விசஸ் விஜய் அப்படின்னா நீங்க யாரை செலக்ட் பண்ணுவீங்க?
நான் ரெண்டு பேரையும் செலக்ட் பண்ண மாட்டேன்.
அண்ணாமலை தான் வேணும்.
ஆமா, நான் விஜய் வந்து நல்ல ஒரு ஆக்டர். நான் அவர் ஆக்டிங்லேயே இருந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
அவ்வளவுதான்.
நான் வந்து விஜய் தான் சூஸ் பண்ணுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீமான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மாறுறாரு ஒரு சில டைம். அவர் எப்படின்னா, இப்போ வந்து கட்சியில் வந்து யார் யாரை வந்து குறை சொன்னால் நம்ம வந்து ஹைப்பில் டக்குன்னு மேலே வரலாம் அப்படின்ற மாதிரி அவர் இருக்கார். ஸோ இப்போ வந்து நிறைய அரசியல் கட்சிகள்லாம் வந்து விஜய்க்கு ஆப்போசிட்டாக இருக்கனால, ஸோ இவரும் இவரும் சே அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஆப்போசிட் பண்ணால் இவர் வந்து மேலே வரலாம் அப்படின்னு பார்க்குறாரு.
நான் உண்மையாக சொல்கிறேன், நான் ஓட்டு போட்டேன். இதுக்கு முன்னாடி இந்த எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓட்டு போட்டேன், சீமானுக்கு தான் நான் ஓட்டு போட்டேன். இன்றைக்கி நான் யோசிக்கிறேன், ஏன்டா அவனுக்கு போட்டேன்னு யோசிக்கிறேன். இங்கே ஒரு பேச்சு பேசுகிறான், நைட்டு ஒரு பேச்சு பேசுகிறான். இது எப்படின்னு எனக்கு சுத்தமாக புரியல.
சீமான் அவர்கள் வந்து ஆம், வாயில் ஐ மீன் ஹீஸ் சொல்றாரே தவிர்த்து எதுவுமே நடைமுறையில் அவர் செய்யலை இன்னும். பட் செஞ்சாருன்னா கண்டிப்பா அது ஒரு நம்பிக்கை வந்து வாய்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடியே வந்து நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் வந்து எடுக்கல.
வாய்ப்பு கொடுத்தாதானே மேம் செய்ய முடியும்.
இப்போ விஜயகாந்த் சார்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்காரு. அண்ட் இப்போ வரைக்கும் வந்து அவர் நல்லா ரீச் ஆயிருக்காரு. அண்ட் மக்கள் அவருக்காக இன்னுமே உருகிட்டு இருக்காங்க. சரி, அப்படி ஒரு தலைவரை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு. ஸோ இப்போவுமே வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். விஜய் அவ- அவங்களுக்கு என்ன சொல்வேன்னா, கொஞ்சம் ப்ராப்பராக ஆர்கனைஸ்டாக நீட்டாக லைக் அவரோட தாட்ஸ் எல்லாமே ஓகே. பட் என்ன சொல்கிறது, சொல்கிறவங்க செய்ய மாட்டாங்கன்ற ஒரு பழமொழி இருக்குது. அதனால் நீங்கள் அவங்க செஞ்சுட்டு அது நாங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கோம், நாங்கள் நீட்டாக டீசெண்டாக அதை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோம்னா டெஃபினெட்லி அவரும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது.
சீமான புரோக்கரு, அப்புறம் வந்தேரி கூட்டம், இந்த மாதிரி எக்ஸட்ரான்னு நிறையா சொல்லி பேசியிருக்காரு. விஜய் சிஎம் சார் என்னது ஒரு குழந்தைத்தனமாக இருக்குதான். இது என்னங்க நியாயம்? இது நீங்களே சொல்லுங்கள், இது நியாயமா? இந்த இந்த மாதிரி வார்த்தைலாம் அவர் சொல்லலாமா?
இப்ப டிவிக்கு எதிர்ப்பு, பெரியார் எதிர்ப்பால சீமான் மேல உங்களுக்கு வெறுப்பு.
ஆஹா, டிவிக்கு எதிர்ப்பு இதெல்லாம் கூட இப்போ அவங்க ரெண்டு பேரும் சண்டையை போட்டு போட்டுங்க. இப்போது ஒரு கட்சி புதுசாக வருது, எலெக்ஷனே ஃபேஸ் பண்ணாத கட்சி, நீ ஆல்ரெடி எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணி எட்டு எட்டு சதவீதம் வாங்கி வச்சிருக்கல ஓட்டு, ஏன் புதுசாக அந்த கட்சி பார்த்து நீ பயப்படுற? உன்கிட்ட ஆல்ரெடி எட்டு பர்சன்ட் இருக்குது. அப்படி இருக்கும்போது எதுக்கு புதுசாக அது எலெக்ஷனே ஃபேஸ் பண்ணாத கட்சி, அந்த கட்சி பார்த்து உனக்கு பயம் வந்து நீ வந்து அந்த கட்சியை பற்றி ஏகப்பட்ட விஷயம் சொல்லி இதெல்லாம் என்னத்துக்கு இதெல்லாம் சொல்லுங்கள்? இதெல்லாம் நியாயமே இல்லைங்க சீரியஸாக.
ஆட்சிக்கு வந்தவங்க எல்லாம் ஊழல் பண்றாங்க, ஓகே.
ஆமா.
ஆட்சிக்கு வராம சீமான், விஜய் ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்ல நீங்க யாரை செலக்ட் பண்ணுவீங்க?
சீமான், விஜயா? விஜய் வந்து ஒரு அ கரெக்ட்டா அவரோட கொள்கை என்னன்னு சொல்லிட்டு தெளிவா அவரு சொல்லணும். நெறைய இடத்துல பேச வேண்டிய இடத்துல பேச மாட்டேங்கிறாரு. இப்ப நடந்த அந்த இஷ்யூ ஆகட்டும், அவர் வந்து சைலன்ட்டா போயிருக்க கூடாது. அப்படியே ஒரு வீடியோ போட்டிருந்தாருல்ல லாஸ்ட்டா, அந்த வீடியோல கூட தெளிவா சொல்லியிருக்கணும். ஒரு சில விஷயத்த எடுத்து சொல்லல. அவர் மேல தப்பு இருக்கிறதையே அவர் உணரல. அவரு வந்து எடுத்த உடனே ஆட்சியில இருக்கிறவங்கள பத்தி மட்டும் தான் பேசுறாரே தவிர, அந்த ஒரு தெளிவான பேச்சு இல்ல அவர்கிட்ட. அதனால நெறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது அவரு எப்படின்னு சொல்லிட்டு. அ ரெண்டாவது வந்து இப்ப சீமான் வந்துட்டு சீமான் ஓகேன்னு தான் தோணுது.
பார்ப்போம் என்னன்னு.
சீமான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இப்போ வரைக்கும் ஒன்றுமே இல்லை. இவ்வளோ அரசியல் இவ்வளோ நாள் இருந்தார், அவ்வளோவா ஒன்றும் பெருசாக வரல. ஸோ இதுதான் என்னோட கருத்து.
வாய்ப்பு கொடுத்தா தானே, இப்போ விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பேன்னு சொல்றீங்க, அதே மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்தா தானே அவங்களும் ப்ரூவ் பண்ணி காட்ட முடியும்.
அது கரெக்டு தான். பட் என்னோட இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து கரெக்டாக இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஒருத்தவங்களோட ஆட்டிடியூட்ல தெரியும் ஒரு லீடர் எப்படி இருக்காங்கன்னு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க மாதிரி ஒருத்தவங்க மேலே குறை சொல்கிற சொல்லி நம்ம வந்து மேலே வரலாம் அப்படின்னு கிடையாது. ஸோ எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவரோட கான்ஸ்டன்ட் என்னன்னா டிஎம்கே ஆப்போ ஆப்போசிட் பண்ணும். ஸோ அதில் தான் அவர் கரெக்டாக இருக்காரு. ஆனால் சீமான் வந்து மாறிட்டே இருப்பார். இப்போ விஜய் மேலே சொல்வார், நாளைக்கு வேற யாரோ புதுசாக வந்து அவங்க மேலே சொல்வார். ஸோ இந்த மாதிரி வந்து பச்சோந்தி மாதிரி மாறுறது வந்து ஒரு நல்ல லீடராக இருக்க முடியாது.
ஓகே, எத்தனை வருட காலமாக நீங்க நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு பிடிக்கும்?
நான் தான் சொல்கிறேன், நான் கடைசியாக நான் ஓட்டு வாங்கினதுலேருந்து ரெண்டு எலெக்ஷன்லாம் அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டுட்ருக்கேன். கடைசியாக நான் நம்ம சட்டமன்ற தேர்தலில் அவங்க தான் போட்டேன், நாடாளுமன்ற தேர்தலையும் அவங்களுக்கு தான் போட்டேன். இப்போ வர சட்டமன்ற தேர்தலையும் அவங்களுக்கு தான் போடுவேன் கண்டிப்பாக.
அப்போ விஜய்னு ஒரு நம்பர் வராரு இல்லைங்களா, அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏன் எனக்கு விஜய் ஒரு நல்ல நடிகர், என் நடிப்பில் அவர் பிடிக்கும். அவரோட ஆக்டிங்கு, அவரோட பெர்ஃபார்மன்ஸு, அதை வந்துட்டு எந்த குறையும் சொல்ல முடியாது. பட் அரசியல் ரீதியாக அவர் ஒரு இன்னும் சிறந்த தலைவராக எனக்கு தெரியல. அவர் இன்னும் பேசணும், ஓப்பனாக இது பண்ணணும்னு சொல்கிறார். பேசுறதெல்லாம் ஜஸ்ட்டு பேப்பரில் எழுதி வச்சது, அதை மட்டுமே தான் சினிமாவில் எப்படி டைலாக் எழுதி கொடுத்தாங்க அதை வந்து கரெக்டாக நல்லா படித்து ஒப்பிச்சாரோ அதே தான் அரசியலையும் பண்ணுறாரு தோணுது. பட் அது அரசியலுக்கு செட் ஆகாது.
அரசியல் அறிவு அதிகமா இருக்கு விஜய்க்கு நம்புறீங்களா?
கண்டிப்பா அவருக்கு இருக்கு. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நான் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரிஞ்சுக்குவோம். ஸோ இவர் முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற விஜய்க்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அவர் நிறைய விஷயங்கள் அதுக்கான ஆயத்தங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஸோ அது கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்கள் அவருக்கு.
இவங்க ரெண்டு பேர்லனா நான் மேபி லைக் நான் விஜய் சொல்லலாம். லைக் அவர் ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணி ப்ராப்பராக வந்து பிளான் பண்ணி லைக் அவரை வந்து செய்ய நினைக்கிறத வந்து அழகாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சுட்டு வந்தாலே ஒரு வெற்றி குறிக்கான ஒரு பாதைன்னு சொல்லுவேன்.
அரைச்சமாவே அரைக்கிறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். இப்போ புது விஷயங்கள் ஏதாவது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகணும்னா புதுசாக ஒரு தலைவர் வரணும். அப்பதான் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். ஸோ அதுக்காக வந்து நம்ம விஜய் சார் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக வருவார். ஸோ நாங்கள்லாம் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
விஜய் is சீமான் எடுக்கிற அளவுக்கு விஜய் வர்த்து இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். விஜய்க்கு நிறையா ஃபேன் பேஜஸ்லாம் இருக்காங்க. எனக்குமே விஜய் பிடிக்கும். அவரோட படங்கள்லாம் பார்த்து ரசிச்சிருக்கோம். அவர் பண்ணுற ஸ்டைல் பேலட்லாம் நாங்களும் யூஸ் பண்ணியிருக்கோம். அவர் டபுள் ஷர்ட் போட்டது, போக்கிரி படங்கள்லேருந்து நாங்களும் ஃபாலோ பண்ணி பண்ணியிருக்கோம். இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அரசியலுக்குள்ளே வரும்போது சில விஷயங்களை அவர் அவர் பிளான் பண்ணி பண்ணியிருக்கணும். இந்த கரூர் விஷயமாகட்டும் எல்லாமே நிறைய பிரச்சனைகள் ஆச்சு இல்லை, அது வந்து ஒரு சிறந்த அரசியல்வாதிக்கான ஒரு குவாலிட்டி இல்லை. அதே மாதிரி அரசியலோட அறிவு அவர் கம்மி தான் நினைக்கிறேன். ஸோ அரசியல் அரசியலில் மட்டுமே தலைச்சிருக்கிற சீமானனோட விஜயை கம்பேர் பண்ணுறது, அந்த விஎஸ் போடுறது எனக்கு செட் ஆகலை, பிடிக்கல ஆக்சுவலி.